nammadoctor channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். யோக நலம் எனும் பகுதியின் ஆறாவது பகுதி இது. பொதுவாகவே இதய நோய் அப்படின்னா ரெண்டு விதமான பார்வை அதற்கு இருக்கு. ஒன்று உடலியல் சார்ந்த இதய நோய், இன்னொன்று உளவியல் சார்ந்த இதய நோய். அதாவது இந்த நர்வஸ் டிசார்டர் மூலமாக வரக்கூடியது ஒன்று, நரம்பு மண்டலம் தாக்கி வரக்கூடியது ஒன்று, நேரடியாக இதயம் தாக்கப்படுவதால் வரக்கூடியது ஒன்றுன்னு ரெண்டு டிவிஷன் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக எஃபர்ட் இன்டாலரன்ஸ் என்று ஒரு பிரிவு இருக்குது. அப்படின்னா என்னன்னா சிரமத்தை தாங்கிக் கொள்ள முடியாமை. ஒருத்தரால் இந்த டாலரேட் பண்றதுனா தாங்கிக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை தாங்கிக்க முடியலைன்னா அது இதய நோயாக மாறுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஆக்சுவலி அது இதய நோயே இல்லை, ஆனால் இவர் தாங்கிக் கொள்ள முடியாமையால் அதையே நினைத்து நினைத்து பயந்து அந்த பயத்தின் மூலமாக இதயம் பாதிக்கப்படுதல் அல்லது இதய நோயாக தன்னைத்தானே நினைத்து கொள்ளுதல், மாற்றிக்கொள்ளுதல். இதுக்கு பேர் எஃபர்ட் இன்டாலரன்ஸ் என்று நவீன மருத்துவத்தில் ஒரு தனி பிரிவே இருக்கு. இவங்க யார், எப்படியாப்பட்டவங்க அப்படின்னா எப்போதும் யாரையாவது சார்ந்தே இருக்கக்கூடியவங்களுக்காகனு வச்சுங்க. எப்பவுமே நண்பர்களை சார்ந்தே இருக்கிறது, எப்பவுமே அம்மாவை சார்ந்தே இருக்கிறது, அப்பாவை சார்ந்தே, பெற்றோரை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த சார்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒருவர் அந்த சார்புத்தன்மை கொஞ்சம் விலகினாலும் அதை அவரால் தாங்கிக்க முடியாது. ரொம்ப உணர்ச்சி கொந்தளிச்சு பயம் உண்டாகி பதட்டம் உண்டாகி அதன் மூலமாக தனக்கு இதய நோய் வந்துருச்சுன்னு நினைச்சுப்பார். யாரோ ஒருவர் தனக்கு தெரிந்த உறவினர் ஒருவர் இதய நோயால் இறந்து விட்டார் அல்லது ஏதோ ஒன்று நிகழ்ந்து விட்டது என்றால் அது தனக்கு வந்துவிடுமோ என்கிற பயத்திலேயே எப்போதும் அதை பற்றியே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்க்கு பேர் எஃபர்ட் இன்டாலரன்ஸ்னு பேர். தாங்கிக் கொள்ள, அதாவது இயலாமை, கிட்டத்தட்ட அது தாங்கிக் கொள்ள முடியாமை. இந்த பிரிவில் கிட்டத்தட்ட இதய நோய்க்காக மருத்துவம் செய்ய வர்றாங்க இல்லையா, அதுல 15% மக்கள் இந்த கேட்டகரி தான், இந்த வரையறைக்குள்ள தான் வர்றாங்க. அவங்களுக்கு நேரடியாக ஆக்சுவலி இதயத்துல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாலோ ஒரு எல்லா விதமான டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தா இதயத்துல ஒரு உடலியல் சார்ந்த எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை இந்த டாக்டர்கிட்ட நான் செகண்ட் ஒப்பீனியனுக்கு வேற ஒரு டாக்டர் கிட்ட போறேன் அப்படின்னு வேற இடத்துலையும் போய் பார்ப்பாங்க. மறுபடியும் எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்து பார்ப்பாங்க, ஆனா ஒண்ணுமே இருக்காது. என்ன காரணம்னா இது உளவியல் நோயா மாறிடுச்சு. அவங்களுக்கு இதயத்துல பிரச்சனை இல்லை, இதயத்துல தனக்கு பிரச்சனை இருக்கிறதாக நினைத்து கொண்டு அது உளவியல் நோயாக மாற்றி வச்சுக்காங்க. அப்போ அவங்கள்ட்ட என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, அவங்களுக்கு நோய் இல்லை, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. அப்படி சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை அவங்க இருக்க மாட்டாங்க. ஒரு டீயோ காஃபியோ சாப்பிட்ருப்பாங்க. பொதுவாகவே ஒரு காஃபி சாப்பிட்டா கஃபைன் உள்ள போகுது, அதனால இதய துடிப்பு கொஞ்சம் அதிகமாகும். இது நம்ம அத்தனை பேருக்கும் நடக்கக்கூடிய ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். ஆனா அவங்க ஒரு காஃபி சாப்பிட்ட உடனேயே இதயம் படபடபடன்னு துடிக்க ஆரம்பிக்குதுல்ல, இதயம் துடிக்கிறத தனக்கு இதய நோய் இருக்குன்னு நினைச்சுப்பாங்க. இப்படி தங்களை பற்றி ஏதோ ஒரு நோய் இருப்பதாக நினைத்து கொண்டே இருக்கிறதுனால் இந்த நோய்க்கு சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்னே பேர். அதாவது உளத்தால் உடலில் உருவாகும் நோய், மனதால் உடலில் உருவாகும் நோய்னு ஒன்று சொல்றோம் இல்லையா, அந்த கேட்டகரி தான் இவங்க. இவங்ககிட்ட என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, life style ஐ மாத்திக்கோங்க, இல்லைன்னா இதுல இருந்து நீங்க வெளியே வரவே முடியாது. உங்களுடைய இதயம் நல்லா தான் இருக்கு, நீங்க பயம் மூலமா தான் இந்த இமேஜினரி ஃபியர்னு பேர். அதாவது கற்பனையாக பயத்தை பெருக்கிக் கொள்ளுதல். எனக்கு அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்னு நினைத்து நினைத்து கற்பனையாக பயத்தை பெருக்கிக் கொள்ளுதல், அதனால வரக்கூடிய ஒரு விதமான இதய நோய் தான் இது. இது பெரும்பாலும் வெளியில தெரியவே இல்லை. ஆனால் 100ல் 15% மக்களுக்கு இந்த நோய் இருப்பதாக உலக மருத்துவர்கள் இதை கணிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கு என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, ஒன்று நம்பிக்கையூட்டும் சொற்களை அவர்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சந்தோஷமா இரு அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, இந்த பயிற்சி செய்தால் சரியாகும் அப்படின்னு சொல்லி சில பயிற்சிகளை செய்ய வைக்க வேண்டியிருக்கு. சில மருத்துவத்தை பார்க்க வேண்டியிருக்கு. பெரும்பாலும் மருத்துவர்கள் ஒரு நல்ல இதய நிபுணர் என்ன பண்ணுவார்னா, அவருக்கு சாதாரண ஒரு அவரை இன்னும் கொஞ்சம் உற்சாகப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு விட்டமின் மாத்திரையை கொடுத்து இந்த மாத்திரை மூலமா நீங்க குணமாயிடுவீங்கன்னு சொன்னா தான் அவர் நம்புவார், அந்த நோயாளி அதை நம்புவார். அப்படித்தான் கொடுக்க வேண்டியிருக்கு. யோக மரபு என்ன சொல்லுதுன்னா, இது ஆழத்தில் உறைந்திருக்கக்கூடிய பயம். இந்த பயத்தை என்ன நீ சார்ந்து இருக்க, அம்மாவை சார்ந்திருக்கீங்க, அப்பாவை சார்ந்திருக்கீங்க, மனைவியவோ கணவனையோ ரொம்ப சார்ந்து இருக்கிறதுனால வரக்கூடிய இயலாமை இது. அதனால மருத்துவர் என்ன பண்றாருன்னு ஒரு மாத்திரை கொடுக்குறாரு. யோக மரபு என்ன சொல்லுதுன்னா, பிரத்யாகாரம் என்று சொல்லக்கூடிய பிராணாயாமத்துக்கு அடுத்த நிலையான ஒரு குறிப்பிட்ட பயிற்சி இருக்கு. பிரத்யாகாரம்னா என்னன்னா, ஐம்புலன்களின் மீது ஒரு விதமான அவதானிப்புன்னு அர்த்தம். நமக்கு கண்ணு, காது, மூக்கு, கை, வாய் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த இந்திரியங்கள் இருக்கு, இந்த ஆர்கன்ஸ் இருக்கு, சென்சோரி சிஸ்டம் இருக்கு. இந்த இந்திரியங்களை, இந்த ஆர்கன் ஐந்தையும், ஐந்து விதமான புலன்களையும் மிகச் சரியாக நிர்வகிக்க கற்றுக் கொடுத்தா அவருக்கு ஆழத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய பயம் போயிடும். ஏன்னா அவர் என்ன நினைப்பார்னா, என்னுடைய இதயம் இந்த பயிற்சியின் மூலமாக மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்பிருச்சுன்னு நம்ப ஆரம்பிச்சிருவார். அப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு மாத்திரை ஒன்று கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த மாத்திரைக்கு மேலே ஸ்வீட் போட்டு கொடுப்போம் இல்லையா, அது மேலே ஒரு சாக்லேட் மாதிரி ஏதோ ஒன்று தடவி அந்த இனிப்பை கொடுத்து இனிப்புக்குள்ள மருந்தை வச்சு கொடுக்குற மாதிரி இவர்கிட்ட என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, இந்த பயிற்சியை செய்தால் உங்களுடைய இதய நோய் குணமாயிடும்னு சொல்ல வேண்டியிருக்கு. அவர் செய்த உடனேயே என்ன நடக்கும்? பிரத்யாகார பயிற்சி மூலமா ஒருவருக்கு உண்மையிலே என்ன நடக்குதுன்னா, இதய துடிப்பு மிக துல்லியமாக இயங்க தொடங்குகிறது, மிகச் சரியாக இயங்க தொடங்குகிறது. மிகச்சரியாக இயங்க தொடங்குவதால் உடல் முழுவதற்குமான இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது. இது ரெண்டும் அடிப்படையாக நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த சீரான இரத்த ஓட்டத்தை அவர் அனுபவிக்கும், அந்த பயந்த சுபாவம் இருக்கக்கூடிய சார்பு நிலை இருக்கக்கூடிய ஒருத்தர் அனுபவிக்கும் போது சீரான இரத்த ஓட்டத்தை ரொம்ப ஆரோக்கியமான இரத்த ஓட்டம் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அதன் மூலமாக தான் இதய நோயிலிருந்து முழுவதுமாக வெளிவந்துட்டோம் அப்படின்னு அவர் நம்ப தொடங்குவார். இதுதான் இவருக்கான சிகிச்சை. இவருக்கு மருத்துவத்துல வேற எந்த சிகிச்சையும் கிடையாது. ஏன்னா இது உடலியல் நோயே இல்லை, உளவியல் சார்ந்த நோய், மனம் சார்ந்த நோய் இந்த எஃபோர்ட்ஸ் இன்டாலரன்ஸ் அப்படிங்கிறது. அதனால என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, அவர்கிட்ட மனம் சார்ந்த விஷயத்தை சொல்லி, நீ குணமாயிட்ட, இந்த பிரத்யாகார பயிற்சியின் மூலமாக உன்னுடைய ஆழ்மனம் மிகச் சரியாக எங்க தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்வதன் மூலமாக அப்போ ஒரு பயிற்சி ஒருவரை மரண பயத்திலிருந்து மீட்டெடுக்கிறது மட்டும் இல்லை, அவரை தான் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு மனிதர் அப்படின்னும் உணர வைக்குது. அந்த வகையில பிரத்யாகார பயிற்சிகளை 84 பிரத்யாகார பயிற்சிகளும் 7 அடுக்குகளாக யோக மரபு ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதுல இருந்து ஏதாவது ஒரு பயிற்சி அவர் கற்றுக்கொள்ளலாம். உடற்சோர்வும் உளச்சோர்வும் இணைந்து உருவாக்கக்கூடிய பிரச்சனை தான் எஃபர்ட்ஸ் இன்டாலரன்ஸ் என்று சொல்லக்கூடிய தாங்கிக் கொள்ள முடியாமை அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுலேயும் முக்கியமாக இமேஜினரி ஃபியர் என்று சொல்லக்கூடிய கற்பனையாக தன்னுடைய பயத்தை வளர்த்து கொள்ளுதல், அப்புறம் மிக கடுமையான பொறாமை சார்ந்த நம்முடைய நெகட்டிவ் கேரக்டர்னு எதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே இந்த தாங்கிக் கொள்ள முடியாமை எனும் நோயில் கொண்டு போய் விடும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதற்கு யோக மரபு ரொம்ப ஆழத்துல சென்று தைக்கக்கூடிய சில பயிற்சிகளை டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் நான் ஏற்கனவே சொன்னது போல பிராணாயாமம் என்னும் மிகப்பெரிய பாடத்திட்டம். அதுல நான் ஏற்கனவே சொன்னது போல 115 விதமான பயிற்சிகள் இருக்கு. அத்தனை பயிற்சியும் நம்ம யாரும் ஒரே நாள்ல செய்து விட முடியாது. அதற்கு ஒரு படிநிலை இருக்கு. ஒரு அடிப்படையாக சில விஷயங்களை செய்தால்தான் நாம் மற்ற பயிற்சிகளை செய்வதற்கான தகுதியை அடைகிறோம், அதற்கான உடல் கட்டுமானத்தை அடைகிறோம், முக்கியமாக சுவாச மண்டலத்தில். அப்போ இந்த சுவாச மண்டலத்தை சரியாக வைத்துக் கொள்வதற்குன்னு சில பயிற்சி இருக்கு. அதில் நாடி சோதன பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய முக்கியமான 2 பிராணாயாமத்தை தான் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். இது யார் வேண்டுமானாலும் செய்து அடிப்படை தகுதியை ஏற்படுத்திக் கொள்ளலாம், அடிப்படை பலன்களை அடைந்து கொள்ளலாம். இதை எப்படி பண்ணலாம்? இப்போது அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நிலைக்கு சுகாசனம் என்று பெயர். இந்த நிலையில் அமர்ந்தும் இந்த பயிற்சியை தொடங்கலாம். அல்லது பத்மாசனம் என்று சொல்லக்கூடிய கால்களை ஒரு தாமரை இதழ் போல ஒன்றன் மீது ஒன்றாக அமைத்து மலர் வடிவில் அமர்ந்து இந்த பயிற்சியை செய்ய முடியும். இடது கை உங்களுடைய மடி மீது இருக்க வேண்டும். வலது கை கட்டை விரலை வலது நாசி துவாரத்துக்கு அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த 2 விரல்களையும் புருவத்துக்கு மத்தியில் வைத்துக் கொள்ள வேண்டும். கடைசி 2 விரல்களை லேசாக மடக்கி இடது நாசி துவாரத்துக்கு அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். தலை சற்று மேல் நோக்கி இருக்க வேண்டும். கண்கள் மூடிய நிலையில் இருக்க வேண்டும். இது அடிப்படை. இங்க வலது நாசி துவாரத்தை மெதுவாக மூடிவிட்டு இடது நாசி துவாரம் வழியாக மெதுவாக மூச்சை உள்ளே எடுத்து இடது நாசி துவாரம் வழியாகவே மூச்சை வெளியே விட்டு விட வேண்டும். மீண்டும் ஒரு முறை இடது நாசி துவாரம் வழியாக மூச்சை உள்ளே எடுத்து இடது நாசி துவாரம் வழியாகவே விட்டுவிட வேண்டும். இப்படி இடது நாசி துவாரம் வழியாக 10 முறை, பின் இடது நாசி துவாரத்தை மூடிவிட்டு வலது நாசி துவாரம் வழியாக 10 முறை. அப்போ இடது பக்கம் 10 முறை, வலது பக்கம் 10 முறை முடிச்சுட்டு கையெடுத்து மறுபடியும் மடி மேல வச்சுக்கலாம். கண்கள் மூடியே இருக்கட்டும். இது முதல் பயிற்சி. இந்த நாடி சோதன பிராணாயாமத்தில் 7 பயிற்சிகள் இருக்கிறது. பிராணாயாமத்தில் நான் சொன்னது போல 115 விதமான பயிற்சிகள் இருக்கு. அதில் முதல் நிலை மட்டும்தான் இப்ப நாம பார்த்திருக்கோம். இதன் இரண்டாம் நிலை, மீண்டும் இதே போல கைகளை வைத்து கண்களை மூடி இப்போது இரண்டாம் நிலை செய்ய போகிறோம். இரண்டாம் நிலை செய்வதற்கு இடது நாசித்வாரம் வழியாக மெதுவாக சுவாசத்தை உள்ளே எடுத்து இடது நாசித்வாரத்தை மூடிவிட்டு வலது நாசித்வாரம் வழியாக மூச்சை வெளியே விட வேண்டும். மறுபடியும் மெதுவாக வலது நாசித்வாரம் வழியாக மூச்சை உள்ளே எடுத்து இடது நாசித்வாரம் வழியாக வெளியே விட்டு விட வேண்டும். இது ஒரு சுற்று. இதுபோல் ஒருவர் 10 நிமிடங்கள் 15 நிமிடங்கள் வரை பயிற்சி செய்து முழுமையான பலனை அடையலாம். நன்றி, வணக்கம். இதுலையும் 12 பயிற்சிகள் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. அவர் சரியான ஒரு ஆசிரியரை கண்டடைந்து தேவையான பயிற்சிகளை கற்றுக்கொண்டால் முழுவதுமாக அவர் இந்த பயத்திலிருந்தும் இந்த இதய நோயிலிருந்தும் விடுபட முடியும். மீண்டும் ஒரு தலைப்புடன் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டராக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.